அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. அவ்வீஸ்வரனின் வடிவாய் வந்த சிவமகா வாலை சித்தனை நல் இனிய முகம் கொண்டு இவ்வதிகாலை வேளைதனில் யாம் வாழ்த்த வந்தமர்ந்தோம் சனீஸ்வரனாய். நவகிரகங்களில் ஒருவனாய் யாமிருக்க நவகிரகங்களால் ஆக்கப்பட்ட களிப்பிண்டமது இம்மானிட வடிவில் ஆங்காங்கு மானிடர்களாய் வலம் வர, வலம் வந்த மானிடர்கள் யாவரும் நவகிரக பிடிதனில் மாட்டிக்கொண்டு அவர்கள் இறை மீது கொண்ட பிடிதனை விடுகின்றார்கள், அல்லதேல் இரையை இறுக பிடிக்கின்றார்கள். இவை அனைத்தும் அவர்களுக்கு அவருடைய கர்ம வினையின் பால் கொடுப்பது யாமே இருந்த பொழுதும் எம்மையே கட்டி வைத்து சிவசபையில் நவகிரகங்களையும் கட்டி வைத்து நீர் எம்மை நாடுகின்ற யாவருக்கும் 3 அடி இடைவெளி விட்டுதான் நிற்க வேண்டும் என்று அருள் கட்டளையிட்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் அணுவளவு இடைவெளி இல்லாது நிறைந்து வந்து உம்மை வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் உயர்நிலைகளை கொடுக்க வேண்டி ஒவ்வொருவருக்கும் வினைகளை விரைவாக கொடுக்க, ஆனால் கொடுக்கின்ற வினைகள் அவர்களுக்கு உயர் வினைகளை விட மிக எளிய வினைகளாக மாற்றி அமைத்து கொடுக்க உத்தரவிட்ட சித்தனே அவ்வுத்தரவுதனை திறன்பட செய்த யாம் அனைத்து மாந்தர்களும் உம்மை நாடிய மாந்தர்களுடைய கர்ம வினைகள் அது பூர்வ ஜென்ம வினைகளாக பல்வேறு பிறவிகளில் அவர்கள் செய்த அனைத்து வினைகளையும் குறிப்பிட்ட நாளுக்குள் கொடுப்பதற்கு முடியுமென்றால் ஓர் வழி இருந்தால் உரையும் என்று நீர் கேட்க சூட்சமமாய் அனைத்து வினைகளையும் மிக எளிதாக கொடுத்து விடலாம். ஆனால் அவ்வினைதனை நீர் தாங்க வேண்டும் என்ற நிலையது இருக்க யாம் ஏற்றுக்கொள்கின்றோம். எம் சீடர்களுக்கு அவர்கள் வினைதனை மிக விரிவாக கொடுத்து அவர்களை அவ்வினையிலிருந்து காத்தருந்து அவ்வினைகள் அவர்களை பெருமளவில் பாதிக்காதபடி அவர்களுக்கு அவ்வினைகளை கொடுக்க என்று அருள் கட்டளையிட்ட சித்தனே அந்நிலையால் அனைத்து வினைகளையும் விரைவாக கொடுத்தோம். ஆனால் எவ்வினையும் நல் வலிய வினையாய் அல்லாது எளிய வினையாய் உம்மை நாடிய மாந்தர்களுக்கு கொடுத்தமர்ந்து அவருடைய உயர்நிலைக்கு வித்திட வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் உயர்நிலைகளை கொடுப்பதற்கு வினை நிலைகள் அகன்றால்தான் அது முடியும். அது ஈசனாய் இருந்தாலும் அவன் சனீஸ்வரனின் பிடியில் அகப்பட்டுதான் ஆக வேண்டும் என்ற நிலை இருக்க அந்நிலைதனை இக்கலியுக மாந்தர்களுக்கு மட்டும் என்ன விளக்கு கொடுக்கவா முடியும் என்ற நிலையும் இருக்க, அதற்கு பெரும் விளக்காய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற திருவிளக்கொளிதனை கொண்ட சித்தனே அவ்வொளிதனை உள்ளுக்குள் ஏற்று உம்மை ஏற்கின்ற பொழுது அவர் ஒவ்வொருவருக்குள்ளும் அது திருவிளக்கு ஒளியாய் வினைகளை திறக்கின்ற திறவுகோலாய் நல்வினைகளை தமக்குள் தக்க வைத்து கொள்கின்ற நல் அருள் பெட்டகமாய் அது மாறி இருந்து ஒவ்வொருவருடைய கர்ம வினைகள் தீய கர்ம வினைகளை மட்டும் மிக விரைவாக வெளியேற்ற மிக எளிமையாக அதனை அகற்ற நல்நிலையாய் எமக்கு ஆணையிட்டவனே, எம் பணி முடிவடைந்தது. இனி ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் உம்மை நாடுவோர்களுக்கு உயர்நிலையாய் நாடி நின்று வினைகளை மிக விரைவாக வேறறுத்த சீடர்கள் யாவரும் சித்தர்களாய் உயர்நிலைகளை மிக விரைவாக இன்று தொட்டு படிப்படியாய் ஏறுமுகம் கொண்டு இறங்குமுகம் கொண்ட யாவரும் ஏறுமுகம் கொண்டு அவ்வருமுகனின் வடிவாயிருக்கின்ற உம்மை இயல்பு நிலையிலும் வந்து நாடி உம் நாடியிலிருந்து நல் அறிவுரைகளை பெற்று இவ்வையகமதில் யாவும் பெற்று நல்நிலையாய் சௌபாக்கிய நிலைகள் யாவும் பெற்று வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே, சௌபாக்கிய சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு இக்கலியுக மாந்தர்களின் மீது நல் கருணை கொண்ட சித்தனே, அவ்வாறு அவர்கள் வினைதனை மிக எளிமையாக கொடுத்துவிடு. ஆனால் அவ்வினைகள் கடும் காட்டமாக இல்லாமல் இருப்பதற்கு ஒரு வினை வேண்டும். அது நல்வினையாய் புண்ணியங்கள் நிறைந்த வினையாய் இருக்க வேண்டும். அவ்வினையாய் அமர்ந்த நல்வினை சித்தனே, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடுநிலைகளையெல்லாம் நீர்தான் தாங்கிக் கொண்டிருக்கின்றீர். அது கடு அனலாய் இருக்கின்றது. யோக அனலில் அவ்வினைகளெல்லாம் அகற்றப்பட்டு கொண்டிருக்க நீர் நல்நிலை பெறுகின்ற பொழுது உம்மை நாடுகின்றோர் யாவரும் நல்நிலையாய் உயர்ந்து நிற்கின்ற அருள் வரமது சூட்சமமாய் நீர் கொடுத்திருக்க உம்நிலையும் இயல்பு நிலையில் நல்நிலை உடல்நிலை அனைத்தும் மாறி நிற்கின்ற அருள்நிலைதனை பெறுகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உன் உடல் நிலையிலிருந்து சூட்சம நிலையில் இருக்கின்ற உம் ஆற்றல் இயல்பு நிலையிலும் வெளிப்படுகின்ற அக்கணங்கள் இக்கணம் தொட்டே தொடங்கியிருக்க அருமுகனின் அவ் அருள்வேல் பகிர்வு நாளுக்குள் நீர் முழுமையாய் பெரும் வாழை சித்தனின் அருள் வடிவாய் மாறி நிற்கின்ற அக்காலங்களது விரைந்து வந்து கொண்டிருக்க இக்காலம் தொட்டே ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் மாறிக்கொண்டிருக்கின்ற அருள் வரம் அதை நீரும் பெற்று உம்மை நாடுவோர்களுக்கும் அதனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஈஸ்வரனையே உம் இச்சையின்பால் கட்டி ஆள வைத்து ஒவ்வொருவருக்கும் நல்ல அளவாய் வினைகளை கொடுக்க அவை அனைத்தும் நல்வினைகளாய் அவர்களுக்கு மாறுகின்றவாறு மாற்றி கொடுக்க என்று உத்தரவிட்டு சித்தனே நல் அகமகிழ்வோடு உம்மிடம் வாழ்த்துதலை வழங்க உத்தரவு பெற்று வந்த எமக்கு பேரானந்தமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஈஸ்வரனவன் சனீஸ்வரன் என்று உரைக்கின்ற எம்மை கண்டால் பெரும் பகைதான் வரும். அது தம்முடைய வினை நிலைகள் முத்துகின்ற நிலையினால் ஒவ்வொருவருக்குள்ளும் மனமது பதைபதைத்து நிற்கின்ற பகையாய் வந்து நிற்கும் என்ற நிலையது இருக்க, உம் சிவசபைதனிலே நாடுகின்ற சீடர்கள் உம் நாடிதனை இளம் வயதில், அதாவது பிறந்த நாள் தொட்டே உம்மை நாடுகின்ற சிற்சில சித்தர்கள் அவர்களுடைய அப்பிறவி நாள் தொட்டே உம்மிடம் வந்து அவர்கள் அமைகின்ற பொழுது அவர்களுக்கு சனி திசை அது அவர்களுடைய ஜாதக கட்டத்தின்பால் வருகின்றது போல் இருந்தாலும் அச்சனீஸ்வரன் அவர்களை அஜாதக கட்டத்தின்படி பிடிக்கவே மாட்டோம். எத்திசையும் அவர்களை எத்திசையிலும் அவர்கள் இப்பூ உலகம் அதில் எத்திசைக்கு சென்ற பொழுதும் ஜாதக கட்டங்களில் இருக்கின்ற எத்திசைகள் அவர்களுக்கு நடந்தாலும் அவை அனைத்தும் அவர்களுக்கு வெறும் வேடிக்கையாகவே இருக்கும். அனைத்தும் நல்நிலையாகவே நடக்கின்றவாறு உம்மை இளம் வயதிலே தாம் பிறந்த பிறவி தொட்டு உம்மை நாடுகின்ற மாந்தர்களுக்கு இவ்வருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு பிறவி தொட்டே வருகின்ற சிறு குழந்தைகளுக்கு அவ்வரம் என்றால் பிறவியதில் பிறந்து இக்கலியதில் உழன்று உம்மை கனிவு கொண்டு கருணை கொண்டு உம்மை நாடி வந்து உம் கருணை தன்னை பெற்ற சித்தர்கள் சீடர்களாய் இருக்க அவர்களுக்கு எவ்வினை இச்சனீஸ்வரன் கொடுப்பான்? அவர்களுக்கு சனி திசை நடந்த பொழுதும் அவர்களுக்கு எத்திசை நடந்த பொழுதும் அவர்கள் எத்திசையில் அமர்ந்தாலும் நவ கிரகங்களினால் அவர்கள் ஆட்கொள்ளப்படுவார்களாயின் அவர்களுக்கு அவ்வினைகள் யாவும் மிக குறைந்த வினைகளாய் அவர்களுக்கு இக்கலிதனில் நல் கனிந்த வினைகளாகவே அவை மாறி நிற்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்த நீரென்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் இனி வருகின்ற ஒவ்வொரு நாளும் ஏற்ற மிகுந்த நாளாய் உம்மை ஏற்றி அமர்வோர்களுக்கு அமைத்து கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். யாம் சனீஸ்வரன் அகமகிழ்வோடு இக்கதிரவன் அவன் எழ எத்தனிக்கின்ற வேளைதனில் உம்மை ஏற்றம் கொண்டு வாழ்த்தியதில் அகமகிழ்ந்து யாம் சனீஸ்வரன் அமர்கின்றோம். வாழை சித்தனே நீர் வாழி என்று உரைத்து அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அணையா கதிரவனுக்குள் யாம் ஈஸ்வரனவன் வாழ்த்தி சென்ற இணையோடு யாம் கதிரவன் வந்தமர்ந்தோம் சித்தனே நல் ஆதித்தனாய் யாம் எழ எத்தனிக்க தான் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அங்கு வானில் யாம் தோன்றுவதற்கு முன்பு சதா இவ்வானுலகத்தையே தமக்குள் அடக்கி வைத்திருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பிரபஞ்ச ஜோதிக்குள் எம்மை ஒரு சிறு ஜோதியாய் இவ்வாதித்தனை வாழ்த்த வரவழைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலை அது கிடைக்க வேண்டும், அது உயர்நிலையாய் கிடைக்க வேண்டும். அதற்கு நல்வழி அது காட்ட உயர்நிலை எதுவென்பதை அடைந்த ஒருவன் காட்ட வேண்டும். அதை காட்ட நல் உயர்நிலை சித்தனாய் உயர்ந்த நிலைகளுக்கெல்லாம் உயர்நிலையாய் இருக்கின்ற சித்தனாய் இருந்து வழிகாட்டுகின்ற வழிகாட்டி சித்தனே நீர் வாழி என்று நல்விடியற் காலைதனில் யாம் கதிரவனாய் வாழ்த்துகின்றோம். எம்முடைய வாகனமதோடு யாம் வந்து அமர்ந்திருக்க உம்மையே தம் வாகனமாய் நினைத்து கலிதனை கடப்பதற்கு எமக்கு கிடைத்த அரும் வாகனம் நீ என்று உம்மை இறுக பிடித்து கொண்டு இக்கலிதனை கடந்து விடலாம், கலிதனை கடந்துவிட்டால் புண்ணிய நிலைதனை அவர்கள் பெற்றுவிடலாம் என்றிருக்க அவர்களை காக்கின்ற அருள் வாகனமாய் நீரிருந்து அவர்களை இக்களியென்ற கடல்தனை கடந்து செல்கின்ற நல் வாகனமாய் நல் கப்பலாய் நீர் அவர்களை காத்து வழிநடத்தி செல்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இக்கலிதனில் இருக்கின்ற மாந்தர்கள் கடும் இருள்தனில் இருக்க அக்கதிரவனின் ஒளிதனை பெற்று ஒளிர்கின்ற சந்திரனவன் இரவு வேளைதனில் ஒளிதனை பகிர்கின்றது போல் உம்மை நாடிய மாந்தர்கள் தம்முடைய கர்ம வினையினால் அவர்கள் தேய்ந்தும் பின்பு உயர்ந்தும் வருகின்ற சந்திரன் போல் அவர்களுடைய கர்ம வினையினால் உம்மை நாடுகின்றவர்கள் சிற்காலம் உம்மிடம் அருகிலிருந்தும் சிற்காலம் உம்மிடமிருந்து தொலைவிலிருந்தும் சிற்காலத்தில் உம்மை சிறிது காலங்கள் உம்மை சிந்தித்தும் சிறிது காலங்கள் உம்மை சிந்திக்காது அமர்ந்தும் இவ்வாறு அவர்கள் வினைகள் மாறி மாறி அவர்களை தேய்ந்தும் வளர்ந்தும் வருகின்ற சந்திரன் போல் அவை அவர்களை மாற்றி கொண்டிருக்க சில நேரங்களில் பூரண மதிகொண்டவர்களாய் அவர்கள் பூரண சந்திரன் போல் ஒளிர்கின்ற நல்நிலையும் இக்கலியுகமதில் அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்க அவை அனைத்தும் கதிரவனாய் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே நீர் கொடுக்கின்ற அந்நிலைதனை அவர்கள் உணர்ந்த பின்பு ஒரு நாள் கரையா மதியாய் என்றும் இக்கலியுகமதில் பூரண மதியாய் அவர்கள் இவ்வூ உலகமதில் வலம் வருகின்ற பொழுது அவர்கள் சந்திர நிலையிலிருந்து சூரிய நிலைக்கு மாறி நிற்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
சந்திர நிலையில் இருக்கின்ற சரத்தை சூரிய கலைக்கு மாற்றுகின்ற சித்தர்கள் போல் உம்மை முதலில் சந்திரனாக வளர்ந்தும் தேய்ந்தும் தம் வினையின் பால் அலைக்கழிக்கப்படுகின்ற மாந்தர்கள் அலை ஓய்ந்த கடலது போல் தம்மை நிலைநிறுத்துகின்ற பொழுது தம் மனமதை எங்கும் அலைபாய விடாது நிறுத்துகின்ற பொழுது அவர்கள் ஆதி கதிரவனாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் இருந்து இக்கலியுகமதில் இவர்கள் போல் அல்லாடி கொண்டிருக்கின்ற மாந்தர்களுக்கு தள்ளாடாமல் இருப்பதற்கு நல் கனிவு வார்த்தைகளையும் நல் தன்மை கொண்ட வார்த்தைகளையும் உரைத்து அவர்களுக்கு உயர் ஞானத்துக்கு வழிகாட்டுகின்ற நல் தடாகமாய் அவர்களை அமைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். தன்னிலை எதுவென்பதை ஒருவன் உணரா வரை அவனுக்கு உயர்நிலை அது கிட்டாது. அதற்கு தன்னிலைதனை தாழ்த்தி அனைவருக்கும் உயர்நிலை எதுவென்பதை உணர்த்த ஈஸ்வரன் நிலையிலிருந்து இப்பகுதிதனில் இம்மானிட பகுதிதனில் நல்வாழை சித்தன் என்ற நல்வடிவு கொண்டு வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பிறர்கள் தம்முடைய பிற வினைகளினால் துன்பப்படுகின்ற நிலை, பிறருடைய வினைகளையும் சுமந்து துன்பப்படுகின்ற நிலை, இந்நிலையினால் ஒவ்வொருவனும் தம் வினைதனை கழிப்பதற்குள் பிறர் வினைதனை சுமந்து விடுகின்றான். அந்நிலை எவ்வாறு நடக்கின்றது என்பதையும் சூட்சமமாய் ஒவ்வொருவருக்கும் எடுத்துரைத்து நல்நிலையாய் அவ்வாறு சுமந்த பொழுதும் அதனை எவ்வாறு கழிப்பது என்பதற்கு நல் கனிந்த அறிவுரைகளை நூலாய் அமர்ந்து கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று நூலில் அமர்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். வழிகாட்ட வேண்டும், எங்களுக்கு வழிகாட்டு, உம் வழிதனில் யாம் செல்கின்றோம், நீர் காட்டிய வழிதனில் அடிவிரலா செல்கின்றோம் என்று உம்மடிதனை பற்றுவோருக்கு நல் வழி கொடுத்து அவர்களுக்கு வழிகாட்டி ஒவ்வொரு அடியும் அவர்கள் செல்கின்ற பொழுது அடி பிறழ்கின்ற பொழுது நல் ஞான அடியாய் சிவமகா வாலை சித்தனாய் நல் அறிவுரை அடிகளை சூட்சமமாய் நீர் பொது நிலையில் கொடுத்தாலும் அது அவர்களுக்கு தனிப்பட்ட நிலையில் கொடுக்கின்ற அறிவுரைகளாய் மாறி நிற்கின்றவாறு அமைத்து உரைக்கின்ற சித்தனே, நல் அமரனாய் அமர்ந்துரைக்கின்ற சித்தனே, உம்மை நாடுவோர்களுக்கு அமரத்தன்மை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அமர்ந்த கதிரவனாய் வாழ்த்துகின்றோம். நல் அமர்ந்த நிலை கதிரவனையும் அழைத்து அமர வைக்க முடியுமா? வானில் இருக்கின்ற கதிரவனை ஒரு சிறு பொறியில் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சூட்சமத்தில் வந்து அமர வைக்க முடியுமா என்று இவ்வையகமது தேடிக்கொண்டிருக்க ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே ஒரு சிறு புள்ளியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சுடர்தனில் வந்தமர வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நீரே பிரபஞ்சமாயிருக்க உம்மை நாடியவர்களையும் அவரவர்களுக்குள் பிரபஞ்சம் இருக்கின்றது என்பதை உணர்வதற்கு அவர்களுக்கு நானென்ற நிலைதனை அறுப்பதற்கு அந்நானினை அறுக்க நல் கத்தியாய் நல் கூர்மையான ஆயுதமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து நீர் உரைக்கின்ற ஒவ்வொரு உரைகளும் அவர்கள் நானினை அறுக்கின்ற கூர் ஆயுதமாய் அவர்களுக்குள் சென்று அது நானினை அறுக்கின்ற பொழுது அவர்களும் யாமே பிரபஞ்சம் என்பதை உணர்கின்ற பொழுது யாமென்ற நிலை விட்டு அவர் யாவரும் என்ற நிலைகளுக்குள் நிற்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் கதிரவனாய். கதிரவனவனை வாழ்த்துகின்றார்கள். சூரியனென்ற சூரிய நமஸ்காரம் அதை செய்கின்றார்கள். ஆனால் தனக்குள் அகங்காரம் என்ற ஸ்தானம் அது உள்ளுக்குள் இருக்கின்ற பொழுது அவர்கள் எத்தனை நீர்நிலைகளை ஸ்தானம் செய்தும் அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்காரம் அதை அவர்கள் தானம் செய்யவில்லை என்றால் அவர்கள் எத்தனை முறை சூரிய நமஸ்காரம் அல்ல, அச்சூரியனாகவே அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு எவ்வித பயனும் கிடைப்பதில்லை. ஆனால் சூரிய நமஸ்காரம் அல்ல, எவ்வித தோத்திரங்களும் உரைக்காமல் உம்மை மட்டுமே தம்மை தஞ்சமென்று கொடுத்து அமைந்து கொண்டிருப்பவர்களுக்கு, அமர்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு, தம்மையே உமக்குள் அமைத்து உம்மையே தமக்குள் அமைத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்நிலையாய் அவர்கள் எத்துதியும் பாட வேண்டாம், எச்சாதன நிலைகளும் செய்ய வேண்டாம். அவர்களே அருள் சாதனைதனை படைக்கின்ற நல் சடையோனாய் அமர்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். மதியை தம் தலைதனில் சூடிய ஈசனின் வடிவாய் இருக்க அக்கதிரவனை சுழிமுனை வடிவாய் நீர் கொண்டிருக்க அச்சுழிமுனை இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் சுழியாய் இருக்க அவ் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சுழிக்குள் இக்களியது சிக்குகின்ற பொழுது அது சக்தியின் சுழிக்குள் இப்பிரபஞ்சத்தில் ஒளி சென்றாலும் இழுத்து கொள்ளும் அச்சக்தி சுழியது போல் உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருஞான சுழிக்குள் இக்களியது அகப்பட்டு அது நல் கனிந்த யுகமாய் மாறுகின்ற புண்ணிய யுகமாய் மாறுகின்ற பூரண நிலைதனை கொடுக்க நல் பூரண சுழிதனை இவ்வையகமதில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சிவசுழியாய் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று அச்சுழியில் அமர்ந்தவனாய் வாழ்த்துகின்றோம்.
பிரபஞ்சம் சுழல்கின்ற நிலைதனையே உம்மிடமிருந்து உமக்குள்ளிருந்து நீர் நிகழ்த்துகின்றீர் என்றால் அப்பிரபஞ்சம் எவ்வளவு பெரிய நிலை, அதில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுவையும் நீர் ஆட்டி வைக்கின்றீர், அசைத்து வைக்கின்றீர். நீர் நினைத்தால் வானத்தில் ஒரு சூரியன் அல்ல, ஓர் ஆயிரம் சூரியனையும் ஒரே நேரத்தில் உருவாக்க இயலும். ஒரு சந்திரன் இரு சந்திரன் என்று பல சந்திரன்களை இப்பூமி முழுவதும் உம்மால் உருவாக்க முடியும் என்ற நிலையெல்லாம் இருந்த பொழுதும் அந்நிலைகளெல்லாம் ஒரு விதிநிலைக்குள் உட்பட்டவை. இவையெல்லாம் அமைந்தால்தான் ஓர் உயிரினங்கள் நல்நிலை கொண்டு வாழ இயலும். இல்லையென்றால் அதற்கு வாழ தகுதியில்லா நிலைதனில் இவ்வு உலகம் அது மாறிவிடும் என்ற நிலையெல்லாம் உணர்ந்தவனாய் நீரிருக்க அனைத்து சூத்திரத்தையும் அமைந்து அதனை கற்று அச்சூத்திரத்தையே உருவாக்கிய சூத்திரதாரியாய் நீர் இருக்க, சிவனாய் இருக்க, அச்சிவநிலையில் இருக்கின்ற உம் அருள் பெற்றவர்கள் நீர் எவ்வாறு இப்பிரபஞ்சத்தை தக்கவாறு எங்கு எக்கிரகம் இருக்க வேண்டும், எத்தனை சூரியன் இருக்க வேண்டும், எத்தனை சந்திரன் இருக்க வேண்டும், என் கிரகமதில் எவ்வுயிர்கள் எவ்வடிவு கொண்டு வளர வேண்டும், அதற்கு மறு உயிர்கள் எவ்வாறு துணை புரிய வேண்டும், ஒரு உயிரோடு ஒரு உயிர் எவ்வாறு இணைந்து வாழ வேண்டும் என்ற நிலையெல்லாம் நீர் பக்குவமாய் எடுத்து வடிவமைத்திருக்க அவ்வடிவமைப்புக்குள் இக்கலியது புகுந்து இன்று அவ்வடிவமைப்புகளையெல்லாம் சிதைக்க எண்ணுகின்ற பொழுது இவ்வீசன் படைத்த வடிவமைப்பை நல்வடிவு மீண்டும் படுத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற திருவடிவாய் வாலை சித்தன் என்ற அருள் வடிவாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று உம் அடிதொட்டு வாழ்த்துகின்றோம். யாம் கதிரவனாய் நல் கதிரவன் கனிந்த மனம் கொண்டு நல் பேரானந்தம் கொண்டு நல்நிலையாய் இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்த வரவழைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி எம் கணங்களோடு உம்மை சூழமர்ந்து தவம் இருக்கின்ற அருள் வரத்தை எமக்கும் நவகிரகங்கள் யாவருக்கும் கொடுத்த அருள்நிலை கொண்ட சித்தனே நீர் வாழி என்று நவகிரகங்களின் சார்பாக யாம் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். கதிரவன் கனிந்த கதிரவன் எழ எத்தனைக்கும் முன்பே உம் ஏடுதனில் எம்மை எழ வைத்து வாழ்த்த வரம் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.